பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தரப்பு வாதத்தை முன்வைக்க வருகின்ற பதினெட்டாம் தேதி இந்த வழக்கை ஒத்திவைத்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி பூர்ணிமா உத்தரவு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி டெல்டா மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்த பொழுது அப்பொழுது பாதுகாப்பு பணியிலிருந்து சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் பாதுகாப்பு ஆலோசனை என்ற பெயரில் பெண் எஸ்பிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து ராஜேஷ் தாஸ் மற்றும் அவருக்கு உதவியாக முன்னாள் செங்கல்பட்டு எஸ்பி கண்ணன் உள்ளிட்டவர்கள் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கின் மீதான விசாரணை விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டு இந்த வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ்க்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் இருபதாயிரத்தி ஐநூறு அபராதம் விதித்தும் அவருக்கு உதவியதாக முன்னாள் செங்கல்பட்டு எஸ்பி கண்ணனுக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து கடந்த ஜூன் பதினாறாம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பை எதிர்த்து விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ராஜேஷ் தாஸ் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையை வேறொரு நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும், தங்களது வாதத்தை வைப்பதற்கு கால அவகாசம் வழங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் ராஜேஷ் தாஸ் தரப்பு வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் இந்த மனுவினை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனைத் தொடர்ந்து இன்று இந்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையில் பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் தரப்பு வாதத்தை முன்வைக்க வருகின்ற பதினெட்டாம் தேதி இந்த வழக்கை ஒத்திவைத்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி பூர்ணிமா உத்தரவு. விழுப்புரம் செய்தியாளர் ஆர் வசந்தகுமார்.